நிறுத்தி தானே நீங்கள் கலசம் ஸ்தாபிதம் பண்ணி அந்த தண்ணீரை முழுக்க அந்த தண்ணீருக்கு வந்து உயிரூட்டப்படுகிறது. இப்போ பொதுவாக கலசம் வச்சோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக இப்போ விநாயகர் கணபதி ஹோமம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். ஆமா. ம்.
கணபதி ஹோமம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கணபதியோட மூல மந்திரத்தை சொல்லி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வர வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா ஸ்ரீ மகா கணபதி தியாயாமி ஆவாகயாமிம்பாங்க. அப்போ கணபதியை கொண்டாந்து நிறுத்தினதா ஒரு ஐதீகம்.
ம். ம்.
அப்புறம் ஹரித்ரா குங்குமம் ஹரித்ரா சூரணம் சமர்ப்பயாமின்னா குங்குமம் நான் உனக்கு வைக்கிறேன். கதலி பழம் நிவேதயாமின்னா வாழைப்பழத்தை உனக்கு வைக்கிறேன். நாறுகண்டல கேரளம் நிவேதயாமின்னா உனக்கு தேங்காய் வைக்கிறேன். நீங்கள் தமிழ்லேயே சொல்லிட்டு போகலாமே, தேங்காய் உனக்கு வைக்கிறேன், வாழைப்பழத்தை வைக்கிறேன். கடவுளோட பேச வேண்டியதானே, உணர்வோடு பேச வேண்டியதானே.
கண்டிப்பா சொல்லிடலாம்.
வச்சுட்டு அப்புறம் மூலமந்திரங்களை சொல்லி இந்த கலசத்தில் உருவேற்றுவாங்க. உருவேற்றும் போது அந்த தண்ணிக்கு அந்த சக்தி கூடுறதா ஒரு ஐதீகம். உண்மையிலே கூடும். அந்த தண்ணியோட நீங்கள் அன்னைக்குள்ளே பிஹெச் லெவல் எடுத்தீங்கன்னா கூட தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அது ஜபம் பண்ணி முடிச்சோன்னா அந்த தண்ணிக்கு ஒரு சக்தி இருக்கும். நீங்கள் கோயிலில் தீர்த்தங்களை பார்த்துருப்பீங்க, அது ஒரு அமிர்தம் மாதிரி இருக்கும் சாப்பிட.
ஆமா, பார்த்துருக்கேன் சார்.